virudhunagar மாவட்டம் இனாம் ரெட்டியப்பட்டி கிராமத்தில் மர்ம நபர்கள் தீ வைத்ததில் இரண்டு வீடுகள் மற்றும் வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமாகின. இனாம் ரெட்டிப்பட்டியைச் சேர்ந்த கிருஷ்ணம்மாள் மற்றும் பாண்டி இருவரும் அருகருகே உள்ள வீடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் வெளியே சென்றிருந்த போது அடையாளம் தெரியாத மர்ம நபர் இருவர் வீடுகளிலும் தீ வைத்துள்ளனர். இரண்டு பேரின் வீடுகளில் இருந்து புகை வெளிவருவதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் தீயணைப்புத் துறையினருக்கு உடனடியாக தகவல் அளித்தனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த virudhunagar தீயணைப்புத் துறையினர் இரண்டு வீடுகளில் எரிந்த தீயை உடனடியாக அணைத்தனர். தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. அடுத்தடுத்து இனாம் ரெட்டிப்பட்டி கிராமத்தில் வீடுகளில் மர்ம நபர்கள் தீ வைக்கும் சம்பவத்தால் அந்த கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
கட்டுங்க சார். இல்லை இல்லை, வந்தா வந்துடும். புகை இந்த உள்ளுக்கும் பிடிச்சிருக்கே, உள்ளுக்கும் பிடிச்சிருக்கு. ஏ கை சார்,
அந்த கம்பட்டை உள்ள விழுங்க சார்.
பத்திரமெல்லாம் எரிஞ்சிருச்சுமா பாய், பத்திரமெல்லாம் போச்சு. கம்மல் இருக்கான்னு பாருங்க சார், கம்மல் வச்சிருக்கான் டப்பா.
கொண்டாங்க சார்.
இந்தாங்க
துண்டு வேணா சார்ட்ட கொடுங்க, கையில் கொடுங்க.
இந்தாங்க சார், துண்டை கையில் வச்சுக்கிடுங்க. கம்மல் அந்த சைடில் இருக்கா? சைடில் பாருங்க. இந்தாங்க இந்தாங்க துண்டு. ஏய் சுற்றி அதுக்குள்ள கொண்டு போயிட்டீங்க. அந்த வரம்
வேணுமா சார்? சுத்தியல் வேணுமா சார்?
அந்த உள்ளுக்குள்ள லாக்கில் உடைக்கணும்ல. அங்கே நில்லுங்க மாமா, நில்லு பார்த்துக்கிறேன். இந்தாங்க சார். பீரோ சாவி. கம்மல் இருக்கா? சாவி இல்லையாம்ல? சாவி எங்கன்னு கேள்பா. சாவி எங்க? சாவி அங்கே தான் தெரியும். உடஞ்சிருங்க சார்.
ஆ வரேன் வரேண்ணே.